Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கண்டிப்பாக இந்த ஓலை பக்கோடா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நார்மலாக நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடயே வந்து பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பூண்டு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி அந்த மாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அண்ட் காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து ஆப்ஷனல் தான். பட்டர் சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி இருந்ததுன்னா இது கூட சேர்த்துக்கோங்க, அந்த அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பக்குவம் இருக்கணும். ரொம்ப மாவு தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் கடலை மாவுலாம் வாங்கி அந்த மாதிரிலாம் பிசைஞ்சு அந்த மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஓலை பகோடாவுக்குன்னு உள்ள ஒரு அச்சு இருக்கும் இல்லையா, அதில் மாவு எல்லாத்தையுமே சேர்த்து எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேகட்டும். ஸோ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா மேலே அப்படியே வெந்த மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே வந்து அந்த அளவுக்கு வெந்திருக்காது. ஸோ இது நல்லா கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறமா ஃபைனலாக இதே எண்ணெயிலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிச்சு இது கூடயே சேர்த்துக்கோங்க. இன்னும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஓலை பக்கோடா கூட என்னென்னலாம் சேர்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். நார்மலாக மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி அரிசி சேர்த்து நம்ம செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் அண்டு டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ நார்மலாக செய்கிற ஓலை பக்கோடா மாதிரி இல்லாமல் இது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான ஓலை பக்கோடா தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மாவு எடுக்கலை அப்படின்னாலும் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சு நல்லா வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம நல்லா கிரைண்ட் பண்ணி அது கூட பொட்டுக்கடலை மாவு சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.